ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேச ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு ஒரு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் ஒன்று சொல்லணும் எங்களோட மீன் ப்ரொடியூசர் சாய் தேவானந்த் சார் குவைத்தில் இருக்காங்க அவங்க தான் இந்த படத்தோட ஆரம்ப புள்ளி அவருக்கு வந்து கண் அவர் இந்த எங்களோட ஜாயின் பண்ண முடியல பட் ஐ ரியலி தேங்க்யூ அவரோட விஷன் அவரோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது தென் அலெக்சாண்டர் சார் அவர் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் இந்த படத்துல டிமென்ஷனே பயங்கரமாக மாறிச்சு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சரி அவர் சார் சொன்ன மாதிரி எக்ஸிபீட்டர்ஸ்லாம் இந்த படத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சார் சொன்னப்போ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது இதை இவ்வளோ ஒரு நல்ல இதுவாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கொண்டு வந்ததுக்கு ஐ தேங்க் அலெக்சாண்டர் சார் அன் முக்கியமாக எங்களோட பிஆர் சுரேஷ் சந்திரா சார் அவரையுமே நான் கண்டிப்பாக தேங்க் பண்ணியே ஆகணும் ஏன்னா அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய கவரேஜ் எங்களுக்குலாம் இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல தென் உங்களோட கொஸ்டின்ஸ் எதனா இருந்தால் கேளுங்க இல்லை முன்னெல்லாம் வந்து தெருக்கு ஒத்து அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இப்போ அது வந்து ஜமா அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்து காமிச்சால எல்லாம் மேலே இல்லை மேலோட்டம் தான் போவாங்க ஸோ இந்த ஜமா ஆரம்பிக்கிறதுக்கு எந்த ஜமா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க இந்த அத்தனை பேருக்கு எந்த ஜமா குருநாதரை வச்சு இவங்க கிளாஸ் எடுத்தீங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் சார் தெருக்கூத்து ரொம்ப பிரதானமாக இருக்கிறது அங்கே வந்து கிட்டத்தட்ட டாப்பாக இருக்க தாங்கல் சேகர் கலைமாமணி அவார்ட் எல்லாம் விருது வாங்கியிருக்காரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா தெருக்கூத்து கலைக்கே தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணிச்சு ஆஹ் அவர் பண்றதும் இல்லாம நிறைய இளைஞர்களுக்கும் இப்ப சொல்லி கொடுத்து ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு அவரு அவர்கிட்டதான் நான் என்னோட சொந்தக்காரர் அவர் என்னோட மாமா மற வேணும் அவரு அவர் அவரோட கதையில இருந்து ஒரு சின்ன பாட்டை எடுத்துதான் இந்த கதையே இம்ப்ரெஸ் ஆனது அஹ் இம்ப்ரெஸ் ஆகி படம் பண்ணது ஆஹ் அவரை வச்சுதான் ட்ரெயின் பண்ணணுங்கிறதும் ஏன்னா இங்க தெருக்கூத்து கலை அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான ஸ்டைல் இருக்கு இப்ப நீங்க திருவண்ணாமலை மாவட்டங்களே அந்த இந்த பகுதியில போனீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் இவங்க ஒரு வேற மாதிரி இருக்கும் இவங்களோட ஸ்டைல் அடாப்ட் பண்ணி தான் நம்ம இந்த படத்தை பண்ணிருக்கோம் அவங்க தான் சார்ல இருந்து எல்லாருக்குமே ட்ரெயின் பண்ணாங்க அதோட சேர்ந்து இங்க சாரதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு அவருமே வந்து இங்க தெருக்கூத்து பயிற்சி டீமுக்கு கொடுத்தாருங்க சார் இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணாங்க இதுல இன்னொன்னு அந்த பெண்கள் மாதிரி நடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம் அதை நடிச்சுட்டே இருந்தா உண்மையிலுமே நீங்க சொன்ன மாதிரி பாடி லாங்குவேஜ் ஆக்ஷன் எல்லாமே அப்படிதான் வரும் திடீர்னு நீங்க அர்ஜுனரா மாறும் பொழுது அந்த லாஸ்ட் எமோஷனல் சார் எப்படி மாத்தனீங்க எப்படி கொண்டு அது உண்மையிலுமே அந்த எமோஷன் வந்து அப்பா வந்து திடீர்னு தெரியற மாதிரி இருந்ததுல அந்த இது வந்து நல்லா இருந்தது வேற மாதிரி இருந்தது சார் நான் அங்க தெருக்கூத்து கலைஞர்கள் கிட்ட பார்த்த ஒரு தான் சார் அங்க வந்து பெண் வேஷம் போடுறவங்க இருக்காங்க ஆண் வேஷம் போடுறவங்க தனியா இருக்காங்க ரெண்டு வேஷமும் போடுறவங்க இருக்காங்க சார் அவங்க வந்து அந்த பெண் வேஷம் போடும்போது முழுக்க முழுக்க ஒரு பெண் மாதிரி நடந்துக்கிறாங்க எல்லா விஷயங்களும் அப்படி இருந்தது அவங்க திடீர்னு ஒரு ஒரு சூர வேஷமோ போட்டு வரும்போது அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து திடீர்னு ஆகி அதே வந்து வேஷம் இல்லாத சமயத்துல ரொம்ப சாந்தமான ஒரு ஆளா இருக்காங்க இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன்ஸ வந்து நம்ம அழகா வந்து பிரதிபலிக்கணும்னு முயற்சி அவங்க கிட்ட வந்து இன்ஸ்பியர் பண்ணதுதான் சார் சார் அது பெரும் போடுறதுக்கு முன்னாடி வெறும் அப்பாவுக்கு பையனா இருக்கீங்களா இந்த கூத்து கத்துக்கிறதுக்கு முன்னாடி அப்ப கூட ஆனா அழகா நீங்க லேடி கட்ட போட்ட பிறகு உங்கள்ட்ட கிண்டல் பண்ற அளவுக்கு கொண்டு வந்தீங்க இது என்னதான் நீங்க அவங்கள்ட்ட பார்த்து தெரிஞ்சுட்டீங்கன்னாலும் உள்ளுக்குள்ளே பண்ணதுதான் உங்களுக்கு பல விருதுகள் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது அதை எப்படி பண்ணீங்க ஏன்னா எல்லாரோட சந்தேகமாவும் அது இருந்து படம் பேசிக்கிட்டோம் ரொம்ப பிரமாதமா பண்ணிருந்தீங்க இந்த முன்னாடியும் சரி அது அர்ஜுனரா வரப்பையும் சரி எப்படி என்ன உங்க பரம்பரைகள் யாராவது அந்த கூத்து அதுக்குள்ள இருந்தாங்களா ஆ ஆமா சார் நம்ம இப்ப எங்க ஊர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தெருக்கூத்து கலைஞர்கள் இப்ப நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி வருஷ வருஷம் கோழ் ஊத்துற ஃபங்க்ஷனுக்கு வந்து தெருக்கூத்து வைப்பாங்க அந்த மாதிரி எப்பயுமே தெருக்கூத்து வைக்கிற ஊர் தான் ஆனா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தெருக்கூத்து ஆட்களை கூப்பிட்டு கூத்து போடாமல் எங்கூர் ஆட்களே வந்து கூத்து பழகி ஒரு ஒரு குடும்பத்துக்கு இந்த படத்தில் வந்த கதை தான் சார் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு வேஷம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணுவோம் ஸோ என்னோட குடும்பத்தில் என்னோட தாத்தா தாத்தாக்கு தாத்தா எல்லாமே வந்து தெருக்கூத்து போட்டவங்க தான் இப்போ வரைக்கும் பண்ணுறாங்க பட் இப்போ கொஞ்சம் ஃபேமிலியில தாத்தா வாத்தியார் ஆனதுக்கு அப்புறம் வந்து அதாவது ஸ்கூல் டீச்சர் ஆயிட்டாங்க அதுல இருந்து கொஞ்சம் அதோட தொடர்பு விட்டுருந்தே தவிர மேபி என்னோட அது இருக்குன்னு நினைக்கிறேன் சார் தெருக்கூத்துல இன்னொன்னு இருக்கு அது வந்து கொஞ்சம் பேட் பேட்ஸ் கலந்து அவங்க ஜாலிக்காக மக்களுக்காக பேசுவாங்க ஆனா இதுல பார்த்ததுல எந்த இடத்துலயுமே வரல ஆனா எமோஷன்ஸ் வரணுமோ அதை அந்த கண்ட்ரோல் எப்படி இருந்தீங்கன்னா ஒரு தெருக்கூத்துல பஃபூன் இல்லாம கொண்டு போய முடியாது பஃபூன் கண்டிப்பா வச்சிருப்பாங்க ஆனா நீங்க பஃபுனே காட்டல ஆஹ் நீங்க சொன்னதா சார் நீங்க சொன்னது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்ல கூட அதை பத்தி கேட்டிருந்தாங்க ஏன்னா தெருக்கூத்து அப்படின்னாலே வந்து அதுல ஏன் கெட்ட வார்த்தை இருக்குதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஒண்ணு இருக்கு சார் அப்போ பாலிடிக்ஸ் சொல்றத விட அது ஜனரஞ்சகமா மக்கள்கிட்ட கனெக்ட் பண்றதுக்கு அவங்க தன்னோட மொழி பேசுறவங்க வந்து அங்க அங்கேயுமே இருந்தானா அவனோட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கிறாங்க ஒரு ராத்திரியில சார் ஒரு சில கிராமங்கள்ல வந்து பத்து ராத்திரில வந்து தெருக்கூத்து நடக்கும் சோ அவனை எப்படி எங்கேஜா வச்சுக்கணும் போது அவன் மொழியை பேசுவோம் அவன் பேசுற வார்த்தைகளை பேசுவான் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருவேளை அது அப்படியே அவங்க பேசுறத அப்படியே வச்சிருந்தேன்னா சென்சார்ல எப்படி இருந்திருக்கும்ன்றது எனக்கு தெரியல சார் அந்த ஒரு பயம் தான் நான் பஃபூன காட்டாது சார் ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பஃபூன் தான் முதல் அது ஆரம்பிச்சு வைப்பாங்க அவங்க எந்த அளவுக்குன்னா அது ரொம்ப பீக் சார் அது நம்ம தொடவே முடியாது சார் ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகள் கூட சென்சார் ரொம்ப கவனமா இருக்காங்க இதுலவே நாங்க நீங்க ஒரு நெடுக மியூட் அங்கங்க இருந்திருக்கோம் அது ரொம்ப ரொம்ப நீங்க சொன்னா இது ஒரு பெரிய கெட்ட வார்த்தை கிடையாது பட் ஸ்டில் அதை கூட கான்சியஸா பாக்குறாங்க சார் ஸோ அந்த முடிவு தான் சார் அது ஆனா அதெல்லாம் எல்லாமே ஜனரஞ்சகமா இருந்தது படம் அது என்ன மாதிரி பேர் கேள்வி இந்த படத்துக்கு ஆனால நான் ஒரே கேள்வியில ஒரு ரெண்டு மூணு கேள்வியை கேட்டுடுறேன் ஒன்னு வந்து நீங்க வந்து அந்த அப்பா கேரக்டர் பிரமாதமா பண்ணிருக்கிறாரு எல்லாருமே பண்ணிருக்காங்க சதன் சார்லாம் எக்ஸ்ட்ரானரி அவரு வந்து அந்த குளிக்கிறப்ப விரோதியா இருந்தாலும் சதன் சார் விரோதியா நமக்கு விரோதிங்கிறதுக்காக புள்ள விரோதியா இருக்கணும்னு இல்லை நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக செய்யக்கூடாது அவர் ஒரு அப்பாவே ரொம்ப பெருந்தமையா இருந்துக்கிட்டாரு ஆனா நீங்க போய் அவங்க டீம்லயே சேர்றீங்க நீங்க வழக்கமா இப்போ உள்ள பிள்ளைங்க மாதிரியே இருக்கீங்க அது என்ன காரணத்தினால அப்படி ஒரு சீன் வச்சீங்க அதே மாதிரி கிளைமேஸ்லாம் அம்மா அபிராமி கூட நீங்களோ இல்லை அந்த இன்னொருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் ஆகிறாரு அந்த ஊர் தலைவரோட பையன் அவ்வளோ ஜோடி சேருவீங்கன்னு பார்த்தோம் அங்க போகவே இல்லை நீங்கள் எதிர்பார்ப்பு இருந்தே பொய்யாக்கிட்டீங்களா அப்புறம் அதுக்கு போல இந்த பூனை எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் இது அவர் வந்து ஆனா புலியாக்குறதே புளியாக்குறதே அவருதான் அதை எப்படி உருவாக்குனீங்க இது மூணுத்துக்கும் பதில் சொல்லுங்க சார் முதல்ல வந்து அப்பா கேரக்டர் பத்தி சொல்லிடுறேன் சார் நீங்க சொன்ன அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனலான ஒரு சீன் தான் ஏன்னா எங்க அப்பா கிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சதுதான் படத்துல டைலாக வச்சிருக்கேன் சார் ஏன்னா வீட்டுல வந்து அது அப்பா சொல்றதை கேட்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்ல அந்த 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 ஜமாவே அப்பாக்காக தான் அவன் எடுக்க முயற்சி பண்றான் அதுக்கான தொடக்கமா அது மேபி அதோட காரணம் தொடக்க காரணம் வேறவா இருந்திருக்கு அவனுக்கு பட் ஒன்ஸ் அதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தன் அப்பாக்காக தான் அதை மீட் எடுக்கிறான் அப்படி ஒரு விஷயமா தான் அதை பார்த்தது இன்னொன்னு வந்து ரெண்டாவது அம்மா அபிராமி பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க அந்த கேரக்டருக்கு நாங்க ஒரு பெரிய கன்க்ளூஷனே வச்சிருந்தோம் சார் பின்னாடி ஒரு சாங் வச்சு ஒரு ப்ராப்பர் கன்க்ளூஷன் இருந்தது பட் வந்து அது நீங்க சொல்ற மாதிரி ஜனரஞ்சகமா ஜனரஞ்சகமான படமா மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் எடிட்ல இது பண்ண வேண்டியதாங்க சார் பட் ஆஃப்டர் ரிலீஸ் கண்டிப்பா அந்த சாங் வரும் அது நீங்க கேட்ட எல்லா எண்டும் அதுல இருக்கு சார் தென் தேர்டு பூனை ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கேரக்டர் சார் ரொம்ப ரசிச்சு எழுதின ஒரு கேரக்டர் கிராமங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நட்பு நண்பர்கள் இருக்காங்களே சார் நண்பர்களோட வயசு வித்தியாசம் வந்து சூப்பரா இருக்கும் சார் பாக்குறதுக்கு ஏன்னா சேம் ஏஜ் நண்பர்களே கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க ரொம்ப ஒரு தாத்தாவும் ஒரு குட்டி பையனும் நண்பர்களா இருப்பாங்க இதுல வந்து இன்னொன்னு ரொம்ப மிக முக்கியமா இந்த கல்யாணம்ன்ற கேரக்டரோட நண்பர்களை தேர்வு செஞ்சதுல ஒரு இது என்ன இருந்ததுன்னா யாருன்னா இவனை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்களோ அவங்கள தான் நண்பர்களா வைக்கணும் சார் ஒரு சின்ன பையன் கண்டிப்பா இவனை ஜட்ஜ் பண்ண மாட்டான் அவனோட பெண் அவனோட இத பத்தி கிண்டல் பண்ண மாட்டான் இன்னொன்னு வந்து இவர் தெருக்கூத்து கலையை பத்தி தெரிஞ்ச ஒரு ஆள் சோ அவருக்கு அது என்னன்றது ஒண்ணு புரியும் இன்னொன்னு கண்டிப்பா குடிகாரனோ அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்கிறதுனாலதான் அந்த நண்பர்களை கான்சியஸ் அப்படி வச்சது சார் சார் இளையராஜா பிரம்மாண்டமா பண்ணியிருக்காரு அவர் தான் இந்த படத்தை நிறுத்தி நிறுத்தியிருக்காரு இந்த படத்தை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாரு சார் அதான் சார் படம் வந்து சார் ராஜா சார் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் சார் வந்து ரொம்ப ரசிச்சு ரொம்ப பிடிச்சி இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சாங்க இந்த படத்தை பத்தி சொல்லும் போது என்கிட்ட ஒரு சில நாள் வந்து சொன்னார் ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா ரொம்ப உண்மையா பண்ணிருக்கீங்க டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்கீங்க ஸோ நான் என்னோட மியூசிக்லயும் நான் டிஃப்ரெண்டா ஒரு விஷயங்களை ட்ரை பண்றேன் நான் எப்பயும் வழக்கமா உபயோகிக்காத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல இருந்து ரொம்ப தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து டிஃபரெண்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எனக்கு ஒரு சில இடங்களில் இது விருப்பமும் இல்லாம இருக்கு இருந்தாலும் இந்த கதைக்கு இந்த உலகத்துக்கு இது தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நம்ம அந்த விருப்பம் உள்ளதாவே போகலாம் சார் சொல்லும்போது கூட அவர் ஒரு வார்த்தை சொன்னார் அப்படி இல்ல இந்த கதைக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணும் ஆடியன்ஸுக்கு வந்து புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் நீ டிஃபரண்டா தானே படம் எடுத்திருக்கேன் நம்மளும் டிஃபரெண்டா முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் சார் சொன்னாரு நீங்க சொன்ன மாதிரி சார் ஒரு ரொம்ப சிறந்த நடிகர் வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணும்ன்ற அந்த அவசியமே இல்லாத அளவுக்கு ஆஹ் அதான் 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 அவர் வந்து அஹ் விடாது கருப்புலயே வந்து அந்த சாமி அந்த இதெல்லாம் போட்டதுனால அவருக்கு அந்த உடல் மொழி வந்து ரொம்ப ஈஸியா வந்தது நீங்க சொன்ன இந்த இது வந்து எங்களுக்குமே இருந்தது ஸோ இவர் க தான் சார் செலக்ட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு நாள் தான் இருந்தது ஷூட்டிங் அந்த டைம்ல தான் சார் வந்து நாங்கள் போய் அவரை அப்ரோச் பண்ணோம் ஓகே சொன்னாரு பட் அவர் கத்துக்கிட்ட அந்த வேகம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இங்க நாங்க முன்னாடி சொன்ன மாதிரி சாரதிங்கிற ஒரு இங்க ஒரு தெருக்கூத்து கலைஞர் ஒருத்தர் இருக்காரு சினிமாவும் பழகிட்டு தெருக்கூத்தும் இது பண்ணிட்டு இருக்காரு அவர்கிட்ட சார் வந்து தனியா ட்ரைனிங் எடுத்துட்டு ஒரு அஞ்சாறு நாளுக்குள்ளவே அந்த அடவுகளை வந்து ரொம்ப சரியா அவர் கத்துக்கிட்டாரு இன்னொன்னு சார்கிட்ட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா அவருக்கு மியூசிக் ரொம்ப நல்லா தெரியும் ஸோ இசையை வந்து அவரால் ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது நாங் நாங்களாம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம் எனக்கு இசையை பத்தி சாருக்கு இருக்க அளவுக்கு புரிதல் கிடையாது அந்த அந்த தாளத்தை பிடிக்கிறது அந்த மியூசிக் பிடிக்கிறதுக்கு அந்த விஷயம் இல்ல பட் சாருக்கு அந்த இருந்ததுனால ரொம்ப ஈஸியா அதை கிராஸ் பண்ணிக்கிட்டாங்க ஹலோ சார் முதல் முறையா ஒரு நடிகரா மக்களுக்கு முன்னாடி அரிகாரம் பூசி வந்து நடிச்சிருக்கீங்க ஓபன் பிளேஸ்ல மக்கள் முன்னாடி ஏதாவது ஷெட்டு கூட நடிச்சிட்டு தான் ஸ்கிரீன்ல கோப்பாங்க நீங்க மக்களுக்கு முன்னாடி நடிச்சிருக்கீங்க இவர் வந்து அந்த அர்ஜுனன் வேஷம் போட்டு அவர் அந்த பெண் வேஷம் போட்டு குந்தி வேஷம் போட்டு நடிக்கும்போது அந்த ஆடியன்ஸோட கண்ணீர்லாம் லைவா காமிச்சிருந்தாங்க அதை நீங்களும் பாத்தீங்கன்னா கண்ணு திறந்து பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணும்போது நீ எப்படி ஃபீல் பண்ணீங்க அந்த நடிகர் மக்களுக்கு முன்னாடி நடிச்சது எப்படி இருந்தது உங்களுக்கு அரிகாரம் பூசி நடிச்சது ஒரு நடிகரா நடிக்காம ஒரு தெருக்கூத்து கலைஞராக ஒரு கிராமத்துல மக்கள் முன்னாடி நடிச்சது எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல எனக்கு மக்கள் முன்னாடி இந்த அரிதாரம் பூசிட்டு நடிக்கிறது அது பெரிய அது பெரிய கஷ்டமா கிடையாது ஆனா அந்த அரி அரிதாரம் பூசிட்டு அந்த வேஷம் போட்டு அந்த கிரீடம் எல்லாம் வச்சுக்கிட்டு நடிக்கிறது தான் ரொம்ப சிரமமா இருந்தது அப்புறம் அது ஒரு நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு வேற ஒரு கலை நம்ம நடிக்கிறது வேற தெருக்கூத்துங்கிறது கலை அந்த ஆர்ட்ஃபார்மே வேற ஆர்ட்ஃபார்ம் இல்லையா சோ அதை கத்துக்கிட்டு ஆஹ் அதுக்கேத்த மாதிரி நடிக்கிறது தான் கஷ்டமா இருந்தது வழியா மக்கள் முன்னாடி நடிக்கிறது அதுவும் புதுசு இல்லையே முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கிறது தானே ஹலோ இயக்குனர் சார் ஓப்பன் பிளேஸ்லயும் நிறைய நடிச்சிருக்கோமே இயக்குனர் சார் இந்த கதையை அதாவது இந்த கதையை வந்து எப்படி முதல் முறையா அந்த படமாக்க நினைச்சீங்க சார் நான் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து வந்த வந்தவன் சார் நானு சோ சின்ன வயசுல இருந்து தெருக்கூத்து வந்து எங்க வாழ்வியலோட ஒரு அங்கமா தான் இருக்குது ஆஹ் முக்கியமா இந்த கதை எழுதுறதுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆகுது அந்த தெருக்கூத்தோட சவுண்டு சார் அந்த தாளம் அடிக்கிற அந்த நம்ம எங்க ஜால்ரான்னு சொல்லுவோம் அந்த சொல்லுவாங்க அந்த தாளத்தோட சவுண்ட் இருக்குல்ல சார் அது அது ரொம்ப சூப்பரா பயங்கரமா இன்ஸ்பயர் பண்ணிச்சு சார் அந்த அந்த சவுண்டை நம்ம திரும்ப திரும்ப கேட்கும் போது நமக்குள்ள ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணும் இந்த சவுண்டை வந்து மக்களுக்கு சொல்லும் போது புதுசா இருக்கும் தியேட்ரிக்கலா இந்த சவுண்டு வந்து படனெடுக்க வரணும் எல்லா இடத்துலயும் இது பரவி நிக்கணும் அது சீன்ஸே அதுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும் அந்த சவுண்ட் ரொம்ப புதுசா இருக்குமே அப்படிங்கிற முயற்சி தான் சார் இது ஒரு ஆரம்பம் சார் டெரெக்ட் சார் இங்க ரைட்ல நீங்க வந்து ஒரு ஹீரோயினை வந்து செலக்ட் பண்ணும்போது அவங்க கிட்ட ஒரு கதை சொல்லியிருப்பீங்க அவங்க ஹீரோயின் வந்து எப்படி ஒரு லெஜெண்டான இருக்க வந்து ஒரு ஹீரோவை பண்ணுவாங்க அது இல்லாம வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எனக்கு இது மாதிரி ஸ்டோரி தான் வேணும்னு கேட்டிருப்பாங்க படத்துக்குள்ள வந்த உடனே ஒரு பெண்ணாக நடிக்கிற ஒரு ஹீரோவை அவங்க லவ் பண்ற மாதிரி ஒரு சீன் இருக்கு அவங்க கேட்டவொடன அவங்க என்ன சொன்னாங்க அவங்களோட எப்படி இருந்தது சார் இப்ப இந்த கதையை நான் வந்து இவங்க ஹீரோயின் கிட்ட சொல்றதுன்னு இல்லாம இந்த ஆரம்பத்துல ப்ரொடியூசர் கிட்ட சொல்றதுல இருந்தே இந்த இது இருந்தது புரிஞ்சுப்பாங்களா இவ்வளவு விஷயங்கள் நடக்குமா இதை சரியா புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது ஆனா எனக்கு ஒரு மிகப்பெரிய லக் என்ன இருந்ததுன்னா எல்லாருமே இதை ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க ஸ்டார்டிங் ப்ரொடியூசர்ல இருந்து உள்ள வந்த எல்லா நடிகர்களும் ரொம்ப மிகப்பெரிய புரிதல் இருக்க ஆட்களா தான் இருந்தாங்க சோ அதனால அவங்களை கன்வின்ஸ் பண்றது வந்து எனக்கு பெரிய கஷ்டமா இல்ல அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க எல்லாருமே புதுசா இருக்கு அவங்களுக்குமே வந்து அவங்க எப்பயும் பண்றது இல்லாம புதுசா ஒரு சேலஞ்ச் வரும்போது அதை ரொம்ப ரசிச்சு பண்ணக்கூடிய ரொம்ப கதையோட புரிதல் இருக்க நடிகர்கள் தான் எனக்கு கிடைச்சாங்க அது பெரிய ஸ்டேஜ் அக்கா நினைக்கிறது சார் அதான் சார் அவங்க ஒருத்தவங்களோட வாழ்வியல வந்து பிரதிபலிக்கும் போது நான் நிறைய முலாம் பூசி காட்டக்கூடாதுன்றதுல ஒரு வந்து ஒரு முடிவு இருந்தேன் சார் நான் பார்த்து ஆஹ் அந்த மாதிரி இப்ப நான் தெருக்கூத்து கலைஞர்கள் இந்த கதையை பத்தி விசாரிக்கும் போது அவங்க எங்கிட்ட முதல்ல சொன்னது வந்து இது இப்ப தெருக்கூத்துல வர்றதுக்கு இளைஞர்களுக்கு என்ன தயக்கமா இருக்குதுங்க அப்படின்னு நான் வாத்தியா ஒரு கேள்வி கேட்டேன் அப்ப அவர் என்கிட்ட சொன்னாரு இல்ல அது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு ஏன்னா தெருக்கூத்து கலைக்குள்ள வரும்போதே வந்து குடிப்பழக்கத்துக்கு வந்து ரொம்ப ஈஸியா அடிமை ஆயிடுறாங்க நிறைய விஷயங்கள் இந்த லேடிஸ் விஷயத்துல எல்லாம் கூட ஏன்னா அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு பெண் வேஷம் போடுறவங்களை வந்து பெண்கள் வந்து ரொம்ப ரசிப்பாங்க அவங்களுக்கு வந்து நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வருவாங்க இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய இளைஞர்களை வந்து வீட்டுல அனுப்புறதுக்கு பயப்படுறாங்கன்னு அந்த பழக்கம் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க இப்ப இது வந்து நம்ம டைப் கேஸ்ட் பண்ணது இல்லை சார் அந்த கேரக்டர் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னு வச்சதுன்னு தவிர மற்ற யாருமே அதை பண்ணவே இல்லை அந்த கேரக்டருக்கு அது இருந்தது சார் அவ்வளவுதான் இல்ல சார் அதான் சார் எல்லாருமே அப்படி அப்படி இருக்கிறது இல்லைங்க சார் அந்த அந்த அளவுக்கு மாரல் இருக்க கேரக்டரா இந்த கேரக்டர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்றது எனக்கு தெரியல சார் அவ்வளவு மாரல் இருக்க கேரக்டர் இல்ல சார் நீங்க திருவண்ணாமலை திருவண்ணாமலை ஜமா ஜமான்னு சொல்லிட்டு இருக்கீங்களே நவராத்திரி பாக்கலையா அவதாரம் பாக்கலையா சினிமால இருக்குதுன்னு சொல்றீங்க புரியல சார் புரிய நவராத்திரியில சிவாஜி சாவித்திரி போட்ட திருக்குத்து பாத்தீங்களா அவதாரத்துல நாசர் போட்டிருந்தாரு நாசர் சொந்த படம் அது ஆமா சார் பாத்தீங்களா இல்லையா பாத்தன் சார் ஆனா அதை பத்தி சொல்லவே மாட்டீங்க இல்லையா திருவண்ணாமலை ஜமா திருவண்ணாமலை ஜமா திருவண்ணாமலை ஜமான்னு திரும்பி சொல்லிட்டீங்க அந்த இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு இல்லையா இல்ல சார் இந்த இது எந்த கதையும் படத்தையும் பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கல சார் அவங்களோட வாழ்வியலை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்தது தான் சார் எதை பார்த்து இன்ஸ்பயரா இருக்குமோ அதை தான் சார் சொல்ல முடியும் சோ அதுதான் சார் நாங்க இதை பத்தி பேசணும் சேத்தன் சார் தேவதர்ஷினி மேடமும் சிறந்த நடிகை இப்போ உங்க பொண்ணும் ஹீரோயினும் ஹீரோனாயிட்டாங்க அவங்க இந்த குந்தி கெட்டப்பு இந்த மாதிரி தெற்கூத்து எல்லாம் பார்த்து என்ன சொன்னாங்க என்ன கம்பெனி அவங்க முதல்ல இந்த படத்தை பார்த்துட்டு ஒய்ஃப் பொண்ணு ரெண்டு பேரும் வந்து அழுதுட்டாங்க அவ்வளோ ஒரு இமோஷனால இமோஷனலா ஃபீல் பண்ணாங்க ரொம்ப பிடிச்சிருக்கா அவங்களுக்கு கண்டிப்பா சார் கண்டிப்பா சார் தேங்க்யூ சார் சார் மிக்க நன்றி இல்ல சார் முதல்ல வந்து நடிகன் ஆவறதுக்காக தான் சினிமா குள்ளவே வந்தேன் சார் சோ மைன் கோபி அண்ணங்கிட்ட வந்து நடிப்பு கத்துக்கிட்டு அப்படிதான் சார் என்னோட அப்படிதான் இந்த பயணமே வந்து ஆரம்பிச்சது சோ ஒரு பத்து வருஷமா சின்ன சின்ன வேஷங்கள் நிறைய நடிச்சிருக்கேன் சார் சோ நம்ம முதல்ல வந்து அப்படி பெரிய ரோல் எதுவும் பிரேக் த்ரூ ரோல் நமக்கு கிடைக்கலன்னு போது நமக்காக நம்ம ஒன்று எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எழுதுனதுதான் சார் இது அப்படி எழுதும் போது இன்னும் நம்மளோட ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு இதுல இருந்து தான் தெருக்கூத்து பத்தி பண்ணுது சார் அதுதான் சார் வேற யாருமே அப்ரோச் பண்ணல சார் தேங்க்யூ சார் தெருக்கூத்து கலைஞர்களுக்கு கலைமாமணி எல்லாம் அரசாங்கம் கொடுக்குது இந்த படம் வந்து வரி பத்தி பெற்றுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் லாபமா இருக்கும். ஏன்னா புரோデューசர் மட்டும் தான் அழுதாரு. நான் ஏரியாவே போகலன்னு. மத்தவங்க எல்லாம் இருக்கீங்க அவர் பாருங்க. அவர் சார் நீங்க நீங்க நல்லபடியா எழுதுங்க சார். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா சரி பாருங்க சார். இல்ல இல்ல நீங்க அவரை திருப்பி வைக்கிறது உங்க கையில இருக்கு சார். இல்ல வரி வரிவிலக்கு குடுக்குறது அரசங்கத்து பேசனீங்களா இல்ல அமைச்சரைக் கூட்டி வந்து காமிச்சிங்களா? ஏன்னா இப்ப விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இங்க இருந்து போயிருக்காரு. இது வரைக்கும் இந்த அரசங்கத்துல ஒரு படத்துக்கு கூட வரிவிலக்கு கொடுக்கல.

அவரோட வைஃப் வந்திருக்காங்க எதுக்கு இது சார் நீங்க இங்கேயும் அவருக்கு வில்லன் ஆயிட்டீங்க